Hello, how are you? இப்போ வந்து இங்கிலீஷில் வந்து orientation பார்த்தாச்சு, என்னென்ன சப்ஜெக்ட்லாம் இருக்குன்னு. இப்போ தமிழில் பார்க்கலாம். அது வந்து ஃபிலாசபி. ஃபிலாசபினா தத்துவம், ஃபிலோ ப்ளஸ் லாஜி, தத்துவம். வாழ்க்கையில் வந்து தத்துவம் ரொம்ப முக்கியம். ரூல்ஸு, அது விதி, தீம், தத்துவம். இந்துனா இந்து தத்துவம், முஸ்லீம், கிறிஸ்டின், சீக்கு, பஞ்சாபி, அவங்கவுங்களுக்கு ஒவ்வொரு தத்துவம் இருக்குது. சாமிக்கு பயப்படணும், மனசுக்கு பயப்படணும். அதனால் நம்ம என்ன செய்யணும்னா, ஏதாவது ஒரு கடவுள், இது உன் கடவுள் பெருசு என் கடவுள் பெருசு அப்படி கிடையாது. எல்லா கடவுளும் நல்லதுதான் சொல்லுதாங்க. இது கெட்டது சொல்லுதாங்களா? கொலை பண்ணு, பொய் சொல்லு, களவு சொல்லு அப்படின்னு சொல்லலை. கெட்ட வழியில் போகணும், நல்லதான் சொல்லுதாங்க. எந்த சாமினாலும் கும்பிட்டுக்கலாம், ஒன்றும் இல்லை. தத்துவம் வந்து முக்கியம். இப்போ ராமாயணம், மகாபாரதம், பைபிள், குர்ஆன் எல்லாமே நல்லது செய்யுது. நல்லது செய்தால் நல்லது, கெட்டது செய்தால் கெட்டது. கெட்டவனா அழிப்பாங்க கடவுள், இப்படி தான் சொல்லுதாங்க. அதனால் நம்ம வந்து ஃபிலாசபி வனஜா கே பனஜான்னு சேனல்லாம் ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ மொபைல் ப்ராப்ளம்னால அதை வந்து கண்டினியூ பண்ணலை. இப்போ orientation பார்ப்போம். தத்துவம், ஃபிலாசபி வாழ்க்கையில் ரொம்ப தேவை. அவங்கவுங்க ஏதோ ஒரு மதம், மதத்தில் நல்லது செய்யணும், உதவி செய்யணும், ஹியூமனிட்டி, மனுஷத்தன்மை வேணும். இதில் வந்து இந்த இதில் வந்து ஃபிலாசபி வந்து காந்திஜி, ரூசோ, இயற்கையை பற்றி நேச்சுரலிஸ்ட் செயல் மூலம் ரூசோ வந்து காந்திஜி, ரூசோ, ரா ரவீந்திரநாத் தாகூர், விவேகானந்தா அவங்கெல்லாம் என்னென்ன சொல்லியிருக்காங்க. முக்கியமாக ஐந்து மார்க் வந்து அவங்க என்ன கான்ட்ரிபியூஷன் கொடுக்காங்க, அது நல்ல தத்துவத்தை சொல்லியிருக்காங்களா, அதை தான் இந்த வரும். ம் ஃபிலாசபினா என்ன? க்ரீக் வேர்டு, தத்துவம், ஃபிலோ ப்ளஸ் லாஜி. அப்புறம் ஃபிலாசபர், அவங்க வந்து என்ன கொடுத்துருக்காங்க, என்ன சொல்லிட்டு போகிறாங்க, அவங்க எல்லாம் அவங்க சொன்னது இருக்குது. அப்புறம் அந்த ஃபிலாசபி வந்து நம்ம ஸ்கூல் பிள்ளைகளுக்கு எப்படி பயனுள்ளது, காலேஜ் பிள்ளைகளுக்கு. அதுதான் ஸ்கூலில் ஒரு ச சிவிக்ஸ் பாடம் இருக்கா, வேல்யூ எஜுகேஷன். வேல்யூ போயிட்டுனா எல்லாம் போய்ட்டு, மதிப்பு, கேரக்டர், அதெல்லாம் மோல்டு பண்ணுது, உருவாக்குது ப கல்வி திட்டம். அதான் ஃபிலாசபி வச்சுருக்காங்க. அந்த ஃபிலாசபி தத்துவம் என்னென்ன ஃபாலோ பண்ணணும், பண்ணால் இப்படி இருக்கும், பண்ணலைன்னா அப்படி, தத்துவங்களை ஃபாலோ பண்ணணும், அதை கொடுக்குது. இதை பற்றி படிக்கிறது தான் ஃபிலாசபி. அப்புறம் சைக்காலஜி. சைக்காலஜினா மனநிலை, உடல், மணல், பொருள், ஆவி, உடல், மனம், ஆவி, பொருள், ஆத்மா, இதை பற்றி படிக்கிறதா சைக்காலஜி. சைக்காலஜி வந்து ரொம்ப சைக்காலஜி வந்து என்வாயர்மெண்ட்டு, சூழ்நிலை முக்கியம். சூழ்நிலை நல்ல சூழ்நிலை இருந்தால் தான் மனுஷன் நல்லா வர முடியும். நல்ல சூழ்நிலைன்னா கஷ்டம், மென்டலி ரிட்டார்டட் ஆகிடுவாங்க, டிப்ரெஷன், தோல்வி. அந்த என்கரேஜ்மெண்ட் இருந்தால் சக்ஸஸ் ஆகும். ஒரு டீச்சர் பிள்ளைய பாராட்டிக்கிட்டே இருந்தால் தான் நல்ல லெவலுக்கு கூட வரும். அவர்கிட்ட தட்டி பேசினா, அம்மா அப்பா யாருனாலும் தட்டி, புருஷன் தட்டி பேசினா இந்த பேர் உளுந்துரும், டிப்ரெஷன் ஆயிரும், ஃப்ரஸ்ட்ரேஷன், சூசைட் பண்ணுவாங்க. பரீட்சையில் ஃபெயில் ஆகி பரீட்சையில் மார்க் வர்றதுக்கு முன்னாலே நிறைய பேர் சாவுதாங்க. ஐஐஎல்டி எக்ஸாம், நெட்டு செட்டு எல்லாம் கொல்லு, யார் கவனிக்கா, ஒருத்தர் கவனிக்க முடியும். இதான் மனநிலை பாதிக்கும். மென்டலி எல்லாம் அறிவாளி ஆகுதாங்க, ஸ்லோ லேர்னரு, மென்டலி டிஸார்டர், இப்படியெல்லாம் நிறையா இருக்குது. மனநிலை பாதிச்சு மார்க் நிறையா எடுக்கு, அவங்க சூழ்நிலையும் காரணம், நல்லா படிக்கணும், சூழ்நிலையும் காரணமாக இருக்குது. இப்படி அப்படி இருக்குது. இப்போ இதெல்லாம் பற்றி கேட்கறது ஃபிலாசபி, தத்துவத்தை பற்றி படிக்கிறது. அதில் நிறைய பேர் சோதனையெல்லாம் பண்ணியிருக்காங்க. வந்து Rousseau, Emile Rousseau, Gandhiji, Tagore, Rousseau, Pavlov, Skinner rat, dog, Pavlov dog, Skinner rat, John Dewey pragmatism, அது ஆக்ஷன், அப்புறம் எமிலி ரூசோ கெஸ்டால்ட் தியரி, இப்படி நிறைய பேர் அந்த ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி அது மூலம் பூனை ஐ அதை வச்சு எலியை வச்சு பண்ணி அதுக்கு நிறைய சோதனைகள் பண்ணி சொல்லியிருக்காங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றி. அப்புறம் சைக்காலஜி வந்து எப்படி டிப்ரெஷன் ஆகுது, ஒரு மார்க் எடுக்க வைக்க, அதை பற்றி. சைக்காலஜி ஆஃப் லேர்னர், ஒருத்தன் நல்லா படிக்கலைன்னா அவன் வந்து மற்ற எல்லாம் அவனுக்கு நல்லாயிருக்கும். இந்த கார் ஓட்டுறதுல மற்ற லேஸ்கன்ல எல்லாத்துக்கும் கடவுள் வேறு வேறு திறமை கொடுத்துருக்கு. ஒரே திறமைய வச்சுன்னா உலகம் ஓடாது. இன்ஜினை மட்டும் இருந்தால் உலகம் ஓடுமா? இல்லை வேணாம், அதுக்காக அப்படி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் சைக்காலஜி, ஒரு பிள்ளைக்கு டீச்சரோட சைக்காலஜி எப்படி புரியணும், எப்படி டெஸ்ட்டு, நிறைய டெஸ்ட் இருக்காங்க. Case study, annotated record, cumulative record, இதை வந்து நிர விரல் தறி நிரல் திரள் பதிவேடு வருக, பல aspect, case study, case study physical mark, உடல் சோசியல் வச்சு கேஸ் ஸ்டடின்னு ஒன்று இருக்குது. கியூமுலேட்டிவ் ரெக்கார்டு இங்கிலீஷில் சொல்லலை, அதை நோட் பண்ணிக்கோங்க. இந்த பல வேரியஸ் ரெக்கார்டு, என்னென்ன ரெக்கார்டை வச்சு பிள்ளைகளை கண்டுபிடிக்கலாம், மார்க் எப்படி எடுக்கலாம், மற்ற இதில் எப்படி இருக்கான், இதை வச்சு அவனுடைய வாழ்க்கை தரம் உயர, ஜாப் orientation.
இது பண்ணுது. அதுக்கப்புறம் உள்ளது வந்து கரிக்குலம், ஓவரால் சிலபஸ், எல்லா சிலபஸ் பாடத்தையும் ஒன்றா போடுறது தான் கரிக்குலம் சொல்லுவாங்க. ஃபார்மல், ஸ்கூல் ஃபார்மல், ஸ்கூலில் உள்ள திட்டம், தனிப்பட்ட முறையில் கூட்டு முறையில் எப்படி எப்படி இருக்குது, என்னென்ன சப்ஜெக்ட் இருக்குது. இன்ஃபார்மல், அதாவது பாடத்திட்டத்தோடு சேர்த்து ஐம்பத்தி ரெண்டு கோ கரிக்குலர். அதுக்கு கோ கரிக்குலர்னால் இணைந்த பாட செயல்முறைகள். அப்புறம் ஸ்கூல்லேருந்து வெளியில் போகிறவங்க பத்து பன்னெண்டு ஃபெயில் ஆகிட்டான், படிக்க முடியல, அவங்களுக்கு என்னென்ன திட்டங்கள் இருக்குது. முறை சாரா கல்வி, முறை சார்ந்தது ஃபார்மல், முறை சாரா கல்வி. இன்ஃபார்மலாக முறைந்த சார்ந்த செயல்பாடு திட்டங்கள், இந்த இதை வந்து வச்சுருக்காங்க. இந்த கரிக்குலத்தில் வந்து என்னென்ன இருக்குது, என்னென்ன பிரிவு இருக்குது, ஸ்டேட் போர்டு, சென்ட்ரல் போர்டு, மணிய மாநில மத்திய சர்க்கார், சின்ன ஸ்கூலில் என்னென்ன படிப்பு, பெரிய படிப்பு என்ன, ஜாப் ஓரியன்ட் எப்படி இருக்குது, அதெல்லாம் பற்றி படிக்கிறது தான் இந்த கரிக்குலம். பாடத்திட்டம், இணைந்த பாடத்திட்டம், இணைந்த பாடத்திட்டம், ஸ்கூலுக்கு வெளியே உள்ள பாடத்திட்டம், முறை சாரா கல்வி எப்படிலாம் இருக்குது, அதை பற்றி படிக்கிறது. இதில் வந்து எப்படி பாடத்திட்டத்தில் மார்க் போடுறது, அது ரேட்டிங் ஸ்கேல், செக் லிஸ்ட்டு அப்படிலாம் நிறையா இருக்குது. ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எப்படி யூஸ் பண்ணுறது, மீன் மீடியம் மோடு, அதாவது இடைநிலை மீன்னா சராசரி, மீடியம்னா இடைநிலை அளவு முகடு, திட்ட விளக்கம், ரேங்க் கார்லேஷன், இன்னொன்று இந்த இது பண்ணுறது, அதெல்லாம் பற்றி உள்ளது வந்து அதில் இருக்கும் கரிக்குலத்தில் இணைந்த பாடத்திட்டம். அப்புறம் எஜுகேஷனல் அட்மினிஸ்ட்ரேஷன், அட்மினிஸ்ட்ரேஷன்னா நிர்வாகம் பண்ணுது. அது ஒரு இது எப்படி பிளான் பண்ணணும், எப்படி தயார் பண்ணணும், ப்ரிப்பேர் பண்ணி எப்படி செயல்படுத்தணும், எப்படி மதிப்பீடு செய்யணும், மார்க் எடுக்கிறத மதிப்பீடு செய்யணும், அவங்க குணங்களை மதிப்பீடு செய்யணும். அப்புறம் என்னென்ன ஐம்பத்தி ரெண்டு மதிப்பு வேல்யூஸ், அது எப்படிலாம் மதிப்பீடு செய்யணும், அதெல்லாம் பற்றி வைக்கிறது இவேல்யூஷன் என்னென்ன இருக்குது. ஒரு ஒரு வார்த்தையில் விடையில் சு சுருக்கிய விடையளி, பெரிய பெரிய கேள்விகளுக்கு இடையிலே இல்லை என்னென்ன வகை இருக்குது, விகிதம் எப்படி செக்லிஸ்ட்டு செக்கு பண்ணணும், என்னென்னலாம் பயன்படலாம், ratio scale, rating scale, interval கால அளவு, ரேஷியோன்னு விகிதப்படுத்தணும், ரேட் பண்ணணும், ரேட்டிங்னா தர அளவுகோல், செக்லிஸ்ட்டை வந்து செக்குன்னா அவங்கள செக் பண்ணணும், சரி பார்த்தல். இதில் அஞ்சு கதை எப்படி யூஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் ஸ்டாட்டிஸ்டிக்னா புள்ளியியல், புள்ளியியல்னால் முகடு, மீன்னா சராசரி, மீடியன்னா இடைநிலை அளவு, மோடுனா முகடு, திட்ட விலக்கல், ஸ்டாண்டர்ட் டிவிஷன், இதெல்லாம் பற்றியெல்லாம் படிக்கிறதா இருக்குது ஸ்டடியில். அதுக்கப்புறம் கட guidance and counsellor, diagnostic remedial மெஷர்மெண்ட்னா என்ன, அது வந்து ஆராய்ச்சி முறை எப்படி கிளினிக்கல் முறையில் வந்து யூஸ் பண்ணுறாங்க, அதே போல்.
கைடன்ஸ் எப்படி டைரக்ட் கவுன்சிலிங் கைடன்ஸ் கையில் உதவி செய்யுது, ஒரு டீச்சர் பிள்ளைகள் படிப்புக்கு எப்படி உதவலாம், என்னென்ன சிஸ்டம் கொண்டு வரலாம், என்னென்ன டெக்னிக் யூஸ் பண்ணலாம், நுணுக்கங்கள், டூல்ஸ், என்னென்ன டூல்ஸு, டீச்சிங் மெத்தடாலஜி, ஏவி எய்ட்ஸ் அது வந்து முக்கியமானது. Audio visual aids very very important. ஆடியோனா hearing, விஷுவல்னால் பார்க்குறது, ஆடியோ விஷுவல் எய்ட்ஸ் அதெல்லாம் முக்கியத்துவம் கொண்டு வரணும். என்னென்ன ஆடியோ விஷுவல் அதெல்லாம் இதில் உள்ளது தான் B,Ed காலேஜில் இருக்குது. மாஸ் மீடியா, மாஸ் மீடியானா ஊடகம். இப்போ நான் டீச் பண்ணது இது ஒரு மாஸ் மீடியா, எல்லோரும் கற்றுக்காங்களா? Through this will all study. That is a mass media. It reaches to crore crore of people in India and world. இதான் மாஸ் மீடியா, ஊடகம், பேப்பரு அதுலேயும் கிடைக்கும். இதுதான் இதன் மூலம் இப்படி கற்றுக்காங்க, அதெல்லாம் பார்த்து படிக்கிறது. அப்புறம் பெர்செப்ஷன், இமேஜினேஷன், அப்புறம் அனோட்டேட்டட் ரெக்கார்டு, செக்லிஸ்ட்டு, இன்ஸ்கல், இப்படி பல பல இதெல்லாம் அதில் இருக்கும். சரிங்களா? கைடன்ஸ், கவுன்சிலிங், டைரெக்டாக கவுன்சில் கொடுக்க, இன்னும் டைரக்ட் கவுன்சிலிங், டைரக்ட் கவுன்சிலிங் இப்படிலாம் இருக்குது. நேரடி ஆலோசனை இது. அப்புறம் அப்சர்வேஷன், எப்படி அப்சர்வ் பண்ணால், க்ளோஸ் டு ஓப்பன், திறந்து மூடு. ஒருத்தர் எப்படி அப்சர்வ் பண்ணால் அவங்க எப்படி இருக்குது பிள்ளைகள் அப்படி அப்சர்வ் பண்ணுது. இப்போ டீச்சர் வந்து ஒரு பிள்ளை ரோல் வந்து என்ன இருக்குது, டீச்சர் வந்து எப்படி பிள்ளைகளுக்கு கைடன்ஸ் கவுன்சிலாம் கொடுக்கணும், அவங்க வாழ்க்கை டீச்சர் கையில் தானே இருக்குது, பிள்ளையோட வாழ்க்கை அதை பற்றி இருக்கதான் கைடன்ஸ் அண்ட் கவுன்சிலிங். அப்புறம் அட்மினிஸ்ட்ரேஷன் எப்படி பண்ணணும் அதை பற்றி. இன்னொன்று என்வாயர்மெண்டல் எஜுகேஷன், அதாவது environmental education how does it affected, சுற்றுச்சூழல் கல்வி இது எப்படி எதா pollution how does it affect, சுற்றுச்சூழல் கல்வியால் சூழ்நிலை எப்படி பாதிக்கு, அதான் என்வாயர்மெண்ட்டு, சூழல் இம்பார்ட்டன்ட், அதை பற்றி டீட்டெயிலாக படிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த மூணு ஆப்ஷன் இல்லை ஏதோ ஒன்று எடுக்கணும். அதுக்கப்புறம் பிடி, பிஇடின்னு சொல்லுவாங்க, ஃபிசிக்கல் எஜுகேஷன், இது என்னென்ன கேம்லாம் இருக்குது, அப்புறம் படிக்காத பிள்ளைலாம் கேம் நல்லாயிருக்கும், மற்ற ஸ்கில் நல்லாயிருக்கும். அப்புறம் என்னென்ன டிசீஸ் நோய்கள்லாம் வருது அதை பற்றி அது. அப்புறம் மெத்தடாலஜின்னு இருக்குது. மெத்தட்னா முறைகள். நம்ம லிங்குவிஸ்டிக் பார்த்தீங்கன்னா முப்பது மொழி இருக்குது. அந்த மொழியில் என்னென்னலாம் இருக்குது, என்ன பிரிவு இருக்குது, என்ன ப பிரான்ச்சஸ் இருக்குது, அதை பற்றி படிக்கிறது. அப்புறம் கணிதம், மேக்ஸ், கணக்கில் என்னென்ன, எதுக்கு படிக்கணும், ஏன் படிக்கணும், என்னென்ன இருக்குது, எப்படி படிக்கணும், என்ன மெத் முறைகள் இருக்குது, விதி வரைமுறை, விதி விளக்க முறை, கண்டுபிடித்து படிப்பு முறை, ஆய்வக முறை, ஆய்வகத்தில் எக்ஸ்பிளைன் பண்ணுற முறை, இப்படி நிறைய முறைகள் இருக்குது. டயக்னாஸ்டிக் ரெமடியல் மிஷின் எப்படி கொடுக்கலாம், பிள்ளைகளுக்கு எப்படி அதை கொடுக்கலாம், என்னென்ன கண்டுபிடிக்கணும், மறு மேக்ஸில் சிறந்துனா என்ன செய்யணும், இது மெத்தடாலஜி.
கணக்கில் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இருக்குது. ஸ்டாட்டி மீன், மீடியன், மோடு அதெல்லாம் ஒரு ரெக்கார்டே வரும், பதினாறு ரெக்கார்டு. அதுக்கப்புறம் சயின்ஸில் அதே போல் தான். ஏன் படிக்கணும், எதுக்கு, சயின்ஸில் என்ன இருக்குது, ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி இதெல்லாம் ஏன் படிக்க, ஒவ்வொரு பாடங்களும் பாடத்தில் உள்ள கண்டென்ட்டும் தெரியணும். அதுக்கப்புறம் ஒன்று ஒன்று எப்படி சொல்லிக் கொடுக்கலாம், ஒவ்வொரு மெத்தடையும் எப்படி நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். ஒன்று ஒன்றுலேயும் ஒரு மெத்தட் இருக்குது. கணக்குக்கு ஒரு மெத்தடு, ஹிஸ்ட்ரிக்கு ஒரு மெத்தடு, ஜியோகிராஃபிக்கு ஒரு மெத்தடு. ஒவ்வொரு மெத்தடை பற்றி படிப்பேன். ஹிஸ்ட்ரினா வரலாறு, ஜியோகிராஃபி எது நடந்தது, எது நடக்கு, எது நடக்க போகுது, உலகத்தில் உள்ளது ஏன் சேஞ்சு கொண்டு வரணும், அஞ்சு அஞ்சு வருஷம் கழிச்சு ஏன் மாற்றணும், போர்ஷன் எதுக்கு மாற்றணும், இதெல்லாம் பற்றி படிக்கிறது அதில் வருது. ஆர்ட்ஸு என்ன, அதை வச்சு சம்பாதிக்கலாம். மியூசிக்கு அதை வச்சு கோடிக்கணக்கு சம்பாதிக்கலாம். ஒரு பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு நாடகம், இது ஸ்கூலில் ஆனுவல் டேயில் எல்லாம் வைக்காங்க. அந்த பிள்ளைகளுக்கு ஒரு கான்ஃபிடென்ஸு, அவங்க சொந்த காலில் இருந்து சம்பாதிக்கிறாப்புல. பல நம்முடைய இந்திய நாட்டு கல்ச்சர், பண்பாடு, என்னென்ன ஆக்டிவிட்டீஸ் இருக்குது அதெல்லாம் வைக்க. அப்புறம் கேம்ப் வைப்பாங்க. யூஸ் டு have a camp. கேம்பில் எல்லாம் சொல்லிக் கொடுப்பாங்க, என்னென்னலாம் பாட்டு எல்லாம் சொல்லிக் கொடுப்பாங்க. இதெல்லாம் உண்டு. பிஎட்டை பார்த்தா உலகமே அதில் இருக்குது. இந்த இப்படி ஐஏஎஸில் பரீட்சை எழுதுவாங்க, உலகத்தில் எல்லாம் தெரியும். அதே போல் தான் பிஎட்லேயும் எல்லாம் தெரியணும், சும்மா கிடையாது. Vanaja M Sc Maths, B Ed, M Ed, M Phil Education, கலைகள், டான்ஸு, ட்ராமா. அந்த இதை வந்து எங்கள் அப்பா அம்மாவை தான் சார். எங்கள் அப்பா இல்லை, இறந்துட்டு எங்கள் அம்மா இருக்குது. எங்கள் அப்பா தான் என் பெரிய மகனை படிக்க வச்சு சம்பளம் வாங்குறான். என் சின்ன மகனை படிக்க வச்சு வீட்டுக்கு உதவுறது எங்கள் அம்மா. எங்கள் அம்மா அப்பா தான் எனக்கு தெய்வம். எங்கள் அப்பா சும்மா என் பிள்ளை படிக்கட்டும், மூணு லட்சம் நீங்கள் முப்பது லட்சம். அதனால தான் நான் உங்கள் முன்னால் பேசிக்கிட்டு இருக்கேன். எங்கள் அப்பா ரொம்ப திறமைசாலி. எட்டு லட்சம் கோயில் கொடுத்துருக்காரு, ஏழு லட்சம் எல்லாத்துக்கும் கொடுத்துட்டாரு. இளைய பெருமாள் டீச்சரை பற்றி இது அவர் எழுதி கொடுப்பார். என் பிள்ளைய நீ படிக்க வச்சார் மூணு லட்சம் செலவழிச்சு. அதனால தான் நான் உலகுக்கே டீச் பண்ணிட்டு கொடுப்பேன். ரொம்ப நன்றி. தாய் தகப்பனை பெருமைப்படுத்தேன். இது எங்கள் அம்மா. எங்கள் அம்மாவுக்கும் டீச்சரு, கோயம்புத்தூரில் வேலை பார்த்தாங்க, செல்வடி. அவங்களும் நல்லா திறமை. எங்கள் அம்மா வந்து சிங்கரு, டான்ஸரு, பாடகி. அப்போவுமே எங்கள் அம்மாவுக்கு ட்ரம்மு நிறைய ஒரு ட்ரங்கு இருக்கும், அது நிறைய சர்டிஃபிகேட் இருக்கும். அதனால தான் அந்த திறமை எனக்கு. அதில் எனக்கு திறமை வந்திருக்காது. அதே போல் எங்கள் டீச்சரு, ஸ்கூல் டீச்சர் எல்லாம் காலேஜ் வரைக்கும் எனக்கு என் திறமையை வச்சு எனக்கு நிறைய பிச்சை போட்டு எல்லாம் டீச்சர் பாதி வரையும் இறந்துட்டாங்க. எங்கள் அப்பாவும் ஆத்மா சந்தோஷப்பட பிள்ளை உலகுக்கு டீச் பண்ண சந்தோஷமாக இருக்குது. எங்கள் அப்பா அம்மாவுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். உலகுக்கு எடுத்துக்காட்டு சொல்லிக்கிறேன். எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. என்னை திறமையாக வளர்த்த தாய் தகப்பனை திறமையாக வீடும் கட்டுறேன், புது வீடு. Thank you. இதெல்லாம் எங்கள் அப்பா அம்மா கொடுத்த பிச்சை எனக்கு.
அந்த என்ன எனக்கு மூளை கொடுத்து என்னுடைய டீச்சர்ஸ் பாதி வரை இறந்துட்டாங்க. அவங்க ஆத்மாவே எனக்கு ஆசீர்வாதம் கொடுக்கும். பைசா பெருசில்லை, பெருமையாக இருக்குது. Thank you very much. அப்புறம் யூடியூப் காட் ஃபாதருக்கும் ரொம்ப நன்றி. எங்கள் அம்மா அப்பா எனக்கு இந்த உலகுக்கு அறிமுகப்படுத்தின எங்கள் அம்மா அப்பா, உலக அறிமுகப்படுத்த யூடியூப் காட் ஃபாதருக்கும் ரொம்ப நன்றி. ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Thank you very much. Tamil orientation முடிஞ்சிட்டு இப்போ ஹிந்தியில் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஹிந்தியில் bye see you, bye see you all, see you to all, bye see.